உங்க பேருங்க ஐயா?
பேர் சுந்தரம்.
சுந்தரங்களா? எந்த ஊருங்க?
ஊர் வந்து கருப்பம்பாளையம். இங்கே க கடை வச்சு முப்பது வருஷம் ஆகுது.
ஓகேங்க. சரிங்க.
இந்த பத்து பன்னெண்டு வருஷமாக கத்தாழை ஜூஸ் போட்டுட்ருக்கேன். கோயம்புத்தூர்லேருந்து சித்த மருத்துவர் வந்து சொல்லி கொடுத்தாங்க, இந்த மாதிரி ஜூஸ் கடை எல்லா பக்கம் ஜூஸ் இருக்குது, நீ கத்தாழை ஜூஸு மெயினாக போட்டீங்கன்னா உனக்கு வியாபாரம் நல்லா இருக்குது அப்படின்னாங்க.
சூப்பருங்க.
அதுலேருந்து நானும் கத்தாழை விவசாயம் போட்டிருக்கேன். கருக்கம்பாளையத்தில் விவசாயம் போட்டிருக்கேன்.
சூப்பருங்க ஐயா.
போட்டு நமக்கு கத்தாழை பற்றி பிரச்சனை இல்லை. எப்போ வேணால் வருஷம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் நமக்கு கிடைக்கும். இது வந்து கத்தாழையோட பயன் வந்து என்னென்னா, மூலம், உள் மூலம், வெளி மூலம், கண் எரிச்சல், மூட்டு வலி, நரம்பு தளர்ச்சி, கைகால் குடைச்சல், அல்சரு, கேன்சரு, அதை விட்டு புற்றுநோயை குணப்படுத்துறதுலேருந்து பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனையிலேருந்து வெள்ளப்படுறதுலேருந்து நமக்கு ஆண்மை சக்தி ஆண்களுக்கு அதிகரிக்கிறது வந்து எல்லாத்துக்குமே பயன்படும்.
சூப்பருங்க ஐயா. ஆ, வேற என்னென்ன ஜூஸ் இருக்குங்க ஐயா?
வேறு எல்லா ஜூஸுமே இருக்குது. எல்லா ஜூஸுமே அந்த திருப்தியாக சாப்பிட்டு போகலாம். அதெல்லாம் கிடையாது.
ஓகே, நம்ம கடை எங்கே இருக்குங்க ஐயா கரெக்டாக லொக்கேஷன்?
நான் கரெக்டான இடம் வந்து எல்ஐசிக்கு ஆப்போசிட்டில் கத்தாழை ஜூஸ் தொங்கிக்கிட்டே இருக்குது. கத்தாழை தொங்கிக்கிட்டு இருக்கோம் மெயின் ரோட்லேயே தொங்கிக்கிட்டு இருக்கு.
ஓகே, சூப்பர்.
நம்ம இது அங்கே வந்து இப்போ முப்பது வருஷம் ஆயிடுச்சு. எல்லாமே நல்லா திருப்தியாக போட்டு தர்றேன். அவ்வளோதான்.
ஓகே, நன்றிங்க ஐயா.
ஓகே.
நீங்கள் எத்தனை வருஷமாக சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
நான் ஐயர் பாஞ்சு வருஷமாக குடிக்கிறேங்க.
பாஞ்சு வருஷமாக குடிக்கிறீங்களா?
எல்லா ஜூஸுமே கிடைக்கும். இப்போ கத்தாழை ஜூஸ் புதுசாக போடுறாரு.
ஆ,
அதனால் கரூர் எல்ஐசி ஆஃபீஸ்னால் தெரியும், சர்ச்சுக்காரனுக்கு மேற்கால அதுக்கு ஆப்போசிட்டில் தான் கடை வச்சிருக்காரு.
ஓகேங்க.
அந்த ஜூஸ் எல்லாமே நல்லா போடுவார். ஒரு டம்ளர்லாம் வெளியில் குடிப்பாங்க கொடுப்பாங்க ஜூஸ் கடையில். ஐயா மூணு டம்ளர் கொடுப்பாரு. அதே அந்த ஒரு டம்ளர் டேஸ்ட் டேஸ்ட் அப்படியே இருக்கும். அவங்க காசு எதிர்பார்க்க மாட்டார். இருக்கிற கொடுங்க, இல்லாட்டி அப்புறம் வந்து கொடுங்கம்பாரு. அது ஒரு நல்ல நல்ல எண்ணம் கொண்டு வரும். ஆரம்ப பா கிட்டத்தட்ட பாஞ்சு வருஷமாக அவர் தெரியும் எனக்கு. நல்லா ஜூஸ் நல்லா இருக்கும் உங்களுக்கு.
எப்படி இருக்குண்ணா எல்லாமே?
ஆ நல்லா எல்லா ஜூஸுமே நான் குடிச்சிருக்கேன், எல்லாமே நல்லா இருக்கு எல்லாமே.
சூப்பர், நன்றிங்க.
ஆ
எல்லாரும் வந்து இங்கே வந்து பா- சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நானும் சாப்பிட்டேன், சூப்பராக இருக்கு. மறக்காம வந்து எல்லாரும் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஆஹ் இது மாதிரி பல நிறைய வீடியோ உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. அதெல்லாம் மறக்காம பார்க்கணும்னா இப்பயே நம்ம பேஜ் வந்து ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாம் நல்லா இருக்கணும். நன்றி.